திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த வேடந்தவாடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள் தரு வேதநாயகி அம்மை உடனமர் அருள்மிகு வேதநாத ஈஸ்வரர் திருக்கோயிலில் மகா அன்னாபிஷேக வழிபாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான தம்பதிகள் கலந்து கொண்டு திருமண பாக்கியம் வேண்டி, குழந்தை வரம் வேண்டி விரதம் இருந்தோர் மகா அன்னாபிஷேக பிரசாதத்தை மண்டியிட்டு மண் சோறு சாப்பிட்டனர். ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு சகல உயிர்களுக்கும் அன்னம் பாலிக்கும் ஈஸ்வரருக்கு 16 வகையான அபிஷேகங்கள் நடைபெற்று அதில் சிறப்பாக அன்னாபிஷேகம் நடைபெற்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வேத மந்திரங்கள் நடைபெற்று அலங்கார ஆராதனை நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இதில் வேடந்தவாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான தம்பதிகள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து குழந்தை வரம் வேண்டி விரதம் இருந்தோர் மகா அன்னாபிஷேக பிரசாதத்தை மண்டியிட்டு மண் சோறு சாப்பிட்டனர். பக்தர்களும் அன்னாபிஷேக பிரசாதம் வாங்கி சாப்பிட்டனர். இதனால் நோய் நொடி நீங்கும், வியாபாரம் செழிப்பு, பதவி உயர்வு உள்ளிட்ட பலன்களால் அதிக அளவில் மக்கள் கலந்து கொண்டு அன்னத்தை வாங்கி சாப்பிட்டனர்.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, உண்மை தவிர்ப்பது நீரு, போத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனர்வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே, முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, நாணம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. அறுத்தமதாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு, பொருத்தமதாவது நீரு, புண்ணிய பூசும் வெண்ணீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. நீலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமதாவது.